நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் பதினோராம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடா ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்தும் முல்லை மதி என்பவர் யார்? ஊடகப் போராளி கிருபா பிள்ளை கூறிய விளக்கம். யாழ்ப்பாண வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்றப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்தார். ஜனாதிபதியின் வருகைக்கு எதிராக யாழில் கருப்பு கொடி போராட்டம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு பயணம் செய்யும் திகதி அறிவிப்பு. விபத்தில் சிக்கினார் செக் குடியரசின் ஜனாதிபதி. ராயன் படத்தின் வாட்டர் பாக்கெட் பாடல் வைரலாகி வருகிறது. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எந்த அடிப்படையில் இந்த கருத்தை முன்வைத்தார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்றால் நாங்களும் எங்களுடைய மக்களுக்காக செயல்படுவதற்காக தான் இங்கு வந்திருக்கின்றோம். ஊடகங்கள் கண்டிப்பாக தங்களுடைய பணிகளை சரியாக செய்ய வேண்டும். அதற்கு அப்பால் அவர்கள் சில கோரிக்கைகளை, முறைசாராத கோரிக்கைகளை முன்வைத்துவிட்டு தங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணங்களை கூறிக்கொண்டு நாடிழந்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய ஆதரவு வழங்க மாட்டோம் என்று நாடிழந்த அரசாங்க உறுப்பினர்களுக்கு சொன்னதாக அவர் மனவேதனைப்பட்டுக் கொண்டதாக தான் இந்த இடத்தில் அந்த கருத்தை கூற வேண்டியிருக்கின்றது. அந்த ஊடகவியலாளர்களுக்கு ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நீங்கள் அதை செய்ய முடியாது என்றால் அதை நாங்கள் செய்து கொள்கின்றோம். உங்களிடம் இருக்கிற ஐபோன் உங்களிடம் இருக்கு, இதை விட வசதியாக உங்களால் செய்ய இயலும். நீங்கள் அந்த இடத்துல நடந்து கொண்டது முறைசாராத செயற்பாடுன்றது இந்த ஊடகவியலாளர் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் புரிந்து கொள்ள வேணும். ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்களுக்குரிய பணியை மட்டும் பார்த்தால் மற்றெல்லாம் சரியாக நடக்கும் என்றதை கூறி விடைபெறுகிறேன்.
கனடா ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்திய முல்லை மதி என்பவர் யார்? கனடா ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் இழிவுபடுத்திய முல்லை மதி என்பவர் யார்? இவரது எண்ணம் என்ன? ஏன் இவர் ஊடகங்களை நோக்கி இழிவுபடுத்தல்களை மேற்கொள்கிறார்? நமது விடுதலைக்கான பயணத்தில் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். விழிப்புதான் விடுதலையின் முதற்படி என்றார் எமது தேசிய தலைவர். இந்நிலையில் என்னை போன்ற ஊடகவியலாளர்கள் பல்வேறு சவால்களின் மத்தியில் தாய்நாட்டுக்காக எமது ஊடகத்தின் வழி குரல் கொடுத்து போராடி வருகின்றோம். இந்நிலையில் எம்மை போன்ற ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்தும் முல்லை மதி என்ற இவர் பற்றிய சில விவரங்களை தருகிறோம் என ஊடகப் போராளி கிருபா பிள்ளை இவரை பற்றிய விவரத்தினை கூறினார். மக்களே தீர்ப்பையும் தீர்மானத்தையும் தரட்டும். மகிந்த உருவாக்கிய ஜனநாயக போராளிகள் குழுவில் கனடாவுக்கான தொடர்பாளராக இரு வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டவர் இந்த முல்லை மதி. இப்போது அவரது நண்பர்கள் பலரும் இவரை பிழையான பாதையில் தவறான அணுகுமுறையில் மகிந்தவுக்கு கீழ் செயல்படுவதாக சுட்டிக்காட்டி தடுத்தார்கள். இவர் எவரையும் செவிமடுக்கவில்லை. அதன் பின்னர் மகிந்த அந்த ஜனநாயக போராளிகள் குழுவோடு கூட நின்று படம் எடுத்து வெளியிட்ட போது இவர் கனடாவில் சில வருடங்கள் தலைமறைவானார். தற்போது தனக்கு ஏற்பட்டுள்ள கரையை கழுவுவதற்கு நாடு கடந்த அரசினுள் பின்கதவால் நுழைந்துள்ளார். இவர் நல்லது செய்வார் என நம்புவோரும் உள்ளனர், அனைத்தையும் நாரடிப்பார் என நம்புவோரும் உள்ளனர். இதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். தற்போது கனடாவில் உள்ள ஊடகங்கள் அனைத்தையும் இழிவுபடுத்தி பேசியுள்ளார்.
என ஊடகப் போராளி கிருபா பிள்ளை கூறியுள்ளார். யாழ்ப்பாண வைத்தியசாலையை அடுத்து தேசிய வைத்தியசாலையாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ நிர்மாணிக்கப்பட்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சித்துறை கட்டிடத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவபீட கட்டிடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி அங்கு சென்றிருந்த நிலையில் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகம் மற்றும் மருத்துவ பீட வளாகத்தில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் சுமார் பனிரெண்டாயிரம் பணியாளர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாடு மற்றும் நீண்ட காலமாக தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனைகள் பலவற்றை தீர்க்க கோரி நாடளாவிய ரீதியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த மாதம் விண்வெளி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் ஒன்றாம் திகதி பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு இந்த பயணம் மேற்கொள்ளப்பட உள்ளது எனவும் இரண்டு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவை மாற்றுத் திகதிகள் எனவும் அறிவித்துள்ளது. விண்வெளியில் அதிக முறை நடந்த பெண் என்ற சாதனைக்கு சொந்தக்காரரான சுனிதா வில்லியம்ஸ் இதற்கு முன்னர் முன்னூற்றி இருபத்தி ஓரு நாட்கள் விண்ணில் கழித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செக் குடியரசின் ஜனாதிபதி மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி காயமடைந்துள்ளார். அவருக்கு பாரிய அளவில் காயங்கள் ஏற்படவில்லை எனினும் அவரை கண்காணிப்பில் வைத்திருக்க வேண்டியுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அறுபத்தி இரண்டு வயது பெட்ரோ பவல் மோட்டார் சைக்கிள் பயணங்களில் ஆர்வம் உள்ளவர். கடந்த வருடம் இவர் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளை செலுத்தியமைக்காக பகிரங்க மன்னிப்பு கோரியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனுஷ் நடித்த ராயன் திரைப்படம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகள் கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வருகிறது. இன்று இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் தனது சமூக வலைதளத்தில் வாட்டர் பாக்கெட் பாடலை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த பாடலை முதல் முறை கேட்கும்போதே அசத்தலாக இருப்பதாக ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். ஏ ஆர் ரஹ்மான் கம்போஸ் செய்த இந்த பாடலை சந்தோஷ் நாராயணன் மற்றும் ஸ்வேதா மோகன் பாடியுள்ளார்கள். கானா காதர் இந்த பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடல் சூப்பர் ஹிட் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.